கறி சூப்பு இல்லை, எலும்பு சூப்பு. மார்க்கண்டம் நல்லி போட்டு சூப்பு. முதல் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த எலும்பு போட்டுருங்க, சரியா? போட்டு தண்ணி ஒரு கிளாஸ் விட நான் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், சரிங்களா? பாருங்க, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, வெங்காயம். பாருங்க வெங்காயம், சரிங்களா? வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு, போட்டிங்களா? போட்டாச்சா? மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், சரிங்களா? கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுவோம். ஏன் தெரியுங்களா? எலும்பு நல்லா வேகும். நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சா? கருவேப்பிலை, வெங்காயம், மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் சோம்பு, இஞ்சி பூண்டு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விடும். ஏன்னா எலும்பு நல்லா வேகணும்ல, அதனால். என்னடா இது?
ஒன்று நல்லா பாருங்கள். சூப்பு ஒரு 7-8 விசில் விடணும், சரிங்களா? 7-8 விசில் விட்டு இறக்கி இருத்து கொஞ்சோண்டு உப்பு போட்டு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ எல்லாருக்கும் கொடுத்துட்டு வெந்த எலும்பை கிரேவி மாதிரி பண்ணி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம், சரிங்களா? இதுதான் இந்த மெத்தேடு. மற்றவங்களாம் எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது, நாங்கள் இப்படி தான் செய்வோம், சரிங்களா? கறி சூப்பு ரெடி. பாருங்க, அவ்வளோதான் கறி சூப்பு. கொஞ்சம் கறி சூப்பு ரெடி. பாருங்கள், நல்லா வெந்திருக்குதா? இதான் கறி சூப்பு. இந்த தண்ணியை கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு உப்பு போட்டு குடிச்சிக்கிட்டலாம், இல்லையா கொஞ்சம் ரசத்துக்கும் ஊற்றிக்கலாம். நாங்களாம் ரசத்துக்கெலாம் ஊற்றிப்போம், நல்லாயிருக்கும். பாருங்க எப்படி வெந்திருக்குது பாருங்கள். கறி சூப்பு ரெடி, சரிங்களா? கறி சூப்பு இப்படி தான் வைக்கணும்.